எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சீனி அரியதரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாகு எடுக்காமல் சீனியை போட்டு குழச்சி ஊற வச்சு எப்படி சீனி அரியதரம் செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் இந்த கப்பால் 4 கப்பு அரிசி, பச்சரிசி 4 கப்பு எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா உலர்த்தி இங்கே பாருங்க, இந்த அளவு பதத்துக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இதோட ஒரு 5-6 ஏலக்காய் சேர்க்கிறேன். இதை நாங்கள் அரைச்சி மிக்சியில் அரைச்சி குருணல் எடுத்து அரிய தரத்துக்கு குழச்சி வைப்போம். இதுக்கு 4 கப்பு அரிசி எடுத்திருக்கிறேன், 2 கப்பு சீனி. இது அதே அரிசி எடுத்த அதே கப்பால் 2 கப்பு சீனி எடுக்கணும். இந்த அரிசியை அரைச்சி அதில் நல்ல நுனி குருணலாக 2 கப்பு குருணல் எடுக்க போகிறேன். இப்போ 4 கப்பு அரிசி, 2 கப்பு நுனி குருணல், 2 கப்பு சீனி. இப்போ நாங்கள் எப்படி மாவை அரைச்செடுக்க போகிறோம்ண்டு பார்ப்போம். ஏலக்காயையும் அரிசியையும் ஒண்டா சேர்த்து மாரடி பண்ணுவோம். மா நல்லா அரைக்கக்கூடாது, ஏனெண்டா எங்களுக்கு குருணல் தேவை. அதால் ஒரு 2 சுற்று, நிறைய அரைக்காமல் ஒரு 2 சுற்றுக்கு நாங்கள் மாவை அரைப்போம். முழுவதுமாக மாவை நாங்கள் அரைச்சி எடுத்துட்டு அரிப்போம். அரித்து குருணல் எடுப்போம். பாருங்க, முழுக்க அரிசியும் நான் அரைச்சிட்டேன். இப்போ இதை அரிச்சு எடுத்து குருணல் நாங்கள் ரெடி பண்ணுவோம். இந்த அரிதட்டில் கண் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதில் நான் மாவரிச்சா அதிலேயே குருணல் வரும். இப்போ அந்த குருணலை நாங்கள் திருப்பி மற்ற மெல்லிய தட்டுள்ள அரிதட்டில் போட்டு குருணலை தனியாக எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல இதில் அரிச்சு எடுத்துக்கொள்வோம்.
இப்போ முழுக்க குறுநலும் இந்த அரிதட்டு வழியாக கீழே போயிட்டுது மாவோட. அப்போ நாங்கள் ரெண்டாந்தரம் மற்ற அரிதட்டு வச்சு குறுநலை அளந்தெடுத்து கொள்ளலாம். இந்த மீதம் இருக்கிற ஒரு கொஞ்சம் இந்த அளவு அரிசியையும் திருப்பியும் ஒருக்கா நான் அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு குறுநலும் மாவும் கலந்திருக்குது. இதை வந்து திரும்ப மெல்லிய அரிதட்டால் அரித்து நாங்கள் குறுநலை பிரிம்ப எடுப்போம். அப்போ தான் எவ்வளவு குறுநல் இருக்குண்டு அளந்தெடுக்க முடியும். பாருங்க, இது நல்ல சின்ன அரிதட்டு. இதில் அரித்து நான் குறுநலை தனியாக எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்க, குறுநல் நல்ல மெல்லிசாக ரவை மாதிரி வந்திருக்குது இந்த குறுநல். பாருங்க, இது போல் இந்த முழுக்க மாவையும் நான் அரைச்சி குறுநலை தனியாக எடுக்கிறேன். பாருங்க, இப்போ பாருங்க, மா அரித்து எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நான் 2 கப்பு குறுநல் எடுத்துட்டேன். இந்த மாவை அரித்து அதில் நுனி குறுநலாக 2 கப்பு நான் எடுத்திருக்கிறேன். அதை இந்த மாவோட சேர்ப்போம். 2 கப்பு குறுநல். இதோட 2 கப்பு சீனி சேர்க்க போகிறோம். நான் எடுத்தது 4 கப்பு அரிசி, அதை அரைச்சி 2 கப்பு குறுநல், 2 கப்பு சீனி, எல்லாமே ஒரே அளவால் தான் எடுக்கிறேன். பாருங்க, 1 கப்பு, 2 கப், 2 கப்பு சீனி எடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த தண்ணியில் ஒரு கொஞ்சமாக உப்பு போடுவோம். ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, ஒரு கொஞ்சமாக உப்பு இந்த தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இந்த தண்ணி முழுவதும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா லைட்டாக தெளித்து தெளித்து குழச்சி கொள்ளுவோம். வாங்க குழைப்போம். இப்போ இந்த மாவையும் குருணலையும் சீனியையும் சேர்த்து நல்லா குழைப்போம். வேறு எதுவுமே இதுக்கு சேர்க்கல. ஆக ஏலக்காய் மட்டும்தான், ஒரு 5-6 ஏலக்காய் நான் இந்த அரிசிக்கு சேர்த்து அரைச்சேன். நான் நல்லா இப்படி குழச்சி கொண்டிருக்கவே அந்த சீனி வந்து இந்த மாவின் ஈரத்தில் கரைய ஆரம்பிக்கும். பாருங்க, கொஞ்சம் உப்பு தண்ணி தெளிக்கிறேன் பாருங்க. கணக்க இல்லை, லைட்டாக. இவ்வளவும் போதுமானது தண்ணி. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இதை நாங்கள் குழைப்போம். இந்த சீனி கரைய ஆரம்பிக்கும். இந்த மாவை நல்லா நாங்கள் பிசைஞ்சு குழைச்சிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற விட வேணும். சீனிலேயே மாவு ஊறும். முழுக்க சீனியும் கரைஞ்சி வார அளவுக்கு மாவு ஊற வேணும். சீனி கரையாமல் இருந்தால் அரியதரம் நல்லா வராது, ரொட்டி போல் வரும். நல்லா பொங்கி சாஃப்டாக வராது சீனி கரையாட்டி. அப்போ நாங்கள் இதை நல்லா பிசைஞ்சு குழைச்சி ஒரு 3 மணி நேரம் மாவை வந்து அப்படியே ஊற வைக்க வேணும். சீனியில் கொஞ்சம் கரைஞ்சி கொண்டு வருது பாருங்க. சீனி கரைய கரைக்க மா கையில் ஒட்டி பிடிக்கும்.
பாருங்க, அவ்வளோ அழகாக வந்துட்டுது. நல்ல உருண்டையாக நல்ல அழகாக வந்திருக்கு. இப்போ இவர் ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு பிறகு நான் எப்படி சுடுறதுன்னு காட்டுறேன். இப்போ பாருங்க, மா குழச்சி வச்சு 3 மணி நேரம் ஆகிட்டுது. இப்போ இந்த மாவை நாங்கள் அரியதரம் சுட்டெடுப்போம். நான் எண்ணெய் சுட வச்சிட்டேன். எண்ணெய் சுட்டு கொண்டிருக்குது. இப்போ நான் கையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்கிறேன். மா ஒட்டி பிடிக்கும், அதால் கையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்கிறேன். நான் இப்படி உருட்டி இப்படி வச்சா அது தானே இப்படி ஊந்து கொண்டு போகும். அதுதான் பதம். இப்போ நாங்கள் எண்ணெய் சூடாயினோடனே ஒன்றொண்டா தட்டி தட்டி போட்டெடுப்போம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சுடட்டும். இந்த மாவை நான் ஒரு வேறு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் சுட்டுட்டுதா சூடு காணுமா என்று பார்க்குறதுக்காக ஒரு சின்னனா ஒன்று நாங்கள் தட்டி போட்டு பார்ப்போம். பாருங்க, நான் கையில் வச்சு தட்டுறேன். பாருங்க, இப்படி கையில் எண்ணெய் துவச்சி இப்படி மெல்லிசாக தட்டிட்டு இவ்வளோ மொத்தம் இருந்தால் காணும். இப்போ நாங்கள் இந்த எண்ணெயில் போட்டெடுப்போம். பாருங்க, அதுவே நல்லா பொங்கி மேலே வருது. பாருங்க, திருப்பி விட்டுக்கணும். இப்போ இன்னொன்று ரெண்டாவது போடுவோம். பாருங்க, இது நல்ல வடிவாக வந்துட்டுது. எடுத்துட்டு இப்படி எல்லாத்தையும் இப்படி நாங்கள் ஒரே சைஸில் மெல்லிசாக தட்டி தட்டி போட்டு பொரிச்செடுப்போம். கணக்கை போட்டு போட்டு இதென்றால் கரெக்டாக நாங்கள் எடுக்க முடியாது. அதால் ஒன்றொண்டா ரெண்டு ரெண்டாக தான் நாங்கள் தட்டி போட்டு எடுக்க வேணும். பொறுமையாக ஒன்றொண்டா தட்டி போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். ஒரே நேரத்தில் கணக்கை போட்டால் எடுக்க இயலாது, கருகி போயிடும். ஒன்றொண்டா தான் நாங்கள் போட்டு எடுக்க வேணும். முழுவதுமாக சுட்டு முடிச்சிட்டேன். நல்லா வந்திருக்குது. நல்லா பொங்கி பொங்கி நல்லா வந்திருக்குது அரியதரம். எண்ணெய் வந்து சரியான சூட்டில் இருந்தாலே அரியதரம் நல்ல வடிவாக பொங்கி வரும். இங்கே பாருங்கோ, எல்லாம் நல்ல வடிவாக வந்திருக்குது. இங்கே பாருங்க, நான் ஒன்று பிச்சு காட்டுறேன். உள்ளுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுண்டு. உள்ளுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான் நீங்களும் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.